வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். என்ன மாதிரி நம்பர்கள் பேட்டர்ன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு இந்த நாலாம் நம்பர் தான். நேற்று அப்படி தான் நமக்கு நாலாம் நம்பர் தான் அதிகமாக கொடுத்தாங்க இல்லையா, அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. எழுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு திரும்ப அதே மாதிரி நம்பர் தான் வந்து இருந்துச்சு. பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு நம்ம நாலு நம்பர் ஏற்கனவே கெஸ் பண்ணி வச்சிருந்தனால நாலு நம்பர் ஆறு நம்பர் அழகாகவே மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கெஸ் பண்ணி வச்சிருந்த ஏற்கனவே நாலு நம்பர் கண்டிப்பாக, ஏன்னா தொடர்ந்து நாலு நாள் மூணு டைம் நமக்கு நாலு நம்பர் வந்ததுனால திரும்ப ஒரு நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. நம்ம எப்பயுமே வந்து நாலாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அது மாதிரி நேற்று கொடுத்துருந்தோம், ஓரளவுக்கு மேட்ச் ஆகி நமக்கு நல்லாவே கிடச்சிது. பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் மறுபடியும் அதே மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் மெயினாக வந்து நம்ம ரெண்டு ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பெண்டிங் நம்பர் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் மெத்தட்லேயும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாலாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தா வந்துருந்துச்சு. அதுலேயும் நம்ம என்ன நினச்சோன்னா நம்ம வந்து அந்த அஞ்சு நாலு நாலுன்னு எதிர்பார்த்தோம், அது நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. அது மாதிரி ஒரு பேட்டர்னாலும் ஒரு பேட்டர்ன் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது ஆறு, அந்த ஒன்பது ஆறு நமக்கு சூப்பராக மேட்ச் ஆச்சு, ஒன்பது ஆறு. அதே மாதிரி ஒன்பது ஆறுக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள்லாம் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியா? அதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை மட்டுமே நம்ம பேஸாக வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, இன்னையோட சேர்த்துனா எட்டு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி நாலு நாலாக பெண்டிங். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பன்னெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பத்து. சரியா? பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் பார்ப்போம் எப்படி நாளைக்கு வருதா இல்லையான்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து உனக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, ஜீரோனா இன்றைக்கும் இந்த ஜீரோ தான் வந்துச்சு, இன்றைக்கும் ஜீரோ தான் வந்துச்சு. சரியா? அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் மட்டும் கிட்டத்தட்ட நம்ம ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்த்து தான் எடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து ஒரு பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு. சரியா? அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, பி போர்டில் வந்து ஒரு எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங், பன்னெண்டு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங், என்னோட இருபத்தி மூணு நாளாக பெண்டிங் பெண்டிங்கில் தான் இருக்குது ஆறாம் நம்பர். சரிங்க. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் ஒரு நாலு. சரியா? அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, மூணு நீயோட நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாற்பத்தி மூணு, இன்னையோட நாற்பத்தி நாலு நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. நாற்பத்தி நாலு நாள் பெண்டிங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் எட்டாம் நம்பர். அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு, இன்னையோட பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு, இன்றைக்கி மூணு. சரிங்க. அடுத்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இப்போ வந்து இதுதான் பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு வந்து ஜீரோ வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு முப்பத்தி நாலு, இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து ஒரு ஆறு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஆமாம், இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து நமக்கு நாலு நாலு அப்படின்னு வந்துச்சுன்னா அதிகமாக வந்து எட்டாம் நம்பர் வந்திருக்கு. நாலு நாலு எட்டு ஏற்கனவே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் பேட்டர்னை பார்த்துட்டு தான் தரேன். இந்த ஒரு பன்னெண்டு நாள் பேட்டர்னை மட்டும் வச்சு பார்க்காதீங்க. இதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய பேட்டர்ன் இருக்கும், அதையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது நமக்கு. நாலு நாலுன்னு நாலு நாலு ரெண்டு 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 டைம் வந்திருக்கு இல்லையா? இப்போ நாலு நாலு எட்டு நாலு இதில் வந்து ஃபுல் டிஜிட்டு நமக்கு. ஏன்னா நாலு நம்பர் வந்து நாலு நாலு அப்படின்னு வந்து நிறைய கிடச்சிருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது. போன மாதத்தில் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு. அதனால தான் நம்ம திரும்ப இப்படி எடுக்க வரப்போ பேட்டர்ன் வந்து எக்கச்சக்கமான பேட்டர்ன் நமக்கு கிடச்சிது. மற்ற நம்பருக்குன்னு இப்படி கிடைக்கல, ஆனால் இந்த நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. திரும்ப வந்து நாலு நாலு அஞ்சு நாலு நாலு எட்டு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுது. சரியா? இப்போ சி போர்டில் நாலு நாலு எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பரும் நாலு நாலு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறோம், சூப்பராக மேட்ச் ஆகிருக்கும். சரியா? இப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பி போர்டு எடுத்துட்டிங்கன்னா பி போர்டு நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நாலாம் நம்பர். ஏன்னா நமக்கு வந்து ஒன்பது ஆறு நாலு ரொம்ப ஸ்ட்ராங் மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ ஜீரோவும் நமக்கு அதே தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிற நம்பரும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் தொள்ளாயிரத்தி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கன்னு நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து இப்போ ஒரு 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 வீடியோ கொடுக்குறோன்னா அந்த வீடியோவில் நிறையா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் அதை நான் டிஸ்பியூட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ணவே மாட்டேன். அடுத்து சி போர்டு எடுத்துட்டிங்க, B board sorry A board A board எடுத்துட்டிங்கன்னா ஏ போர்டில் நம்ம அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன்னா நாலு நாலு மூணுங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதை தான் நானும் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை தாண்டி ஆறாம் நம்பர் இதுவும் நமக்கு எப்படி வருதுன்னா நாலு நாலு ஆறு அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் வருது. அப்போ நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் பேட்டர்ன் மெத்தடில் மூணு ஆறுங்கிறது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகணும். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகலாம். அடுத்து எட்டு அஞ்சுங்கிற இந்த பேட்டர்ன் மெத்தடு வரலாம். சரியா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரியா? ஓகே, இதை தாண்டி நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பெண்டிங் நம்பர் பார்த்துட்டோம், ஓல்டு ரிசல்ட்டு பார்த்துட்டோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பேட்டர்ன் மெத்தட் பார்த்துட்டோம். இனி நமக்கு ஆல் போர்டில் என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள். நாலு மேலே வந்துடுமா? நாலு நாலு ஆறு நாலுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த நாலு ஆறு நாலுக்கு நமக்கு என்ன மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறேன். நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னா திரும்ப வந்து நமக்கு திரும்ப வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கணும். நாலுக்கு ரெண்டுங்கிறது நமக்கு என்றைக்குமே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை நமக்கு வந்து. ஏன்னா இப்போ இந்த மூணு நம்பருக்குமே நம்ம பார்த்தோம்னா அதிகமாக வந்து ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும். எப்படின்னா நாலுக்கு ரெண்டா சூப்பராக வரும், அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டா சூப்பராக வரும், இந்த நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் சூப்பராக வரும். என்ன காரணம்னா இது முழுக்க முழுக்க ரெட்டப்படை நம்பராக இருக்கிறதுனால ரெட்டப்படை நம்பருக்கு ரெட்டப்படை நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதை நீங்கள் மனசில் வச்சு ப்ளே பண்ணாலே டக்குன்னு நமக்கு ஒரு கிளிக் ஆயிரும். நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணலாம். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், நீங்கள் நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். தொடர்ந்து வந்து இதுலேருந்து என்ன கொடுத்துருக்காங்களா, ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் அது ரெட்டப்படை நம்பர், அடுத்து எட்டாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், ஆறாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், ஆறாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், நாலாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், ரெண்டாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், நாலாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர், திரும்ப நாலாம் நம்பர் ரெட்டப்படை நம்பர். மாறி இருக்கா? மாறி இருக்கா? இல்லை தானே. இது மாதிரி ஒன்று செட் ஆகுதுன்னா தொடர்ந்து அதே தான் செட் ஆகும். அதை தான் நான் நிறைய டைம் நான் நோட் பண்ணி தான் உங்களுக்கு இதெல்லாம் நோட், அதாவது சும்மா கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ட்ராவும் நம்ம நோட் பண்ணி நோட் பண்ணி என்னென்ன இடத்துல என்னென்ன வருது, என்னென்ன வந்தால் என்னென்ன வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற அந்த ஒரு ஃபுல்லாக ஒரு இதை பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு தவிர சும்மா ரேண்டமாக கொடுக்குறேன்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு நான் அக்யூரஸாக பார்க்குறேன். ஒவ்வொரு ட்ராவும் நம்ம அக்யூரஸாக பார்க்குறதுனால தான் நமக்கு வின்னிங்கிறது சாத்தியமான ஒன்றா இருக்குது. இல்லைன்னா ஏனோ தானோன்னு பண்ணோம்னா போயிடும், அவ்வளோதான். அதனால் புரிஞ்சுக்கோங்க, கட்டாயமாக இது மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அப்போ நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆறுக்கு ரெண்டுங்கிறது நம்ம இது இதுவும் ஒரு நம்ம உட்காந்து ரிசர்ச் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நம்பரு இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே வந்து நம்ம முன்னாடியே உட்காந்து ரிசர்ச் பண்ணுறது தான். இது மாதிரி வரும், இது மாதிரி வரும், இந்த மூணாம் நம்பருக்கு இந்த மாதிரி வருது, நாலாம் நம்பருக்கு இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத நம்ம சார்ட்டு வச்சு நம்ம சார்ட் வைஸாக ஒவ்வொரு மாதமும் எப்படி வருதுங்கிறதையும் நம்ம ஆர்என்டி பண்ணுறோம். பண்ணாமலாம் நீங்கள் கொடுக்கவே முடியாது. சரியா? அப்போ நமக்கு நாலாம் நம்பர் அப்புறம் இதுக்கு வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன்லேயே மேட்ச் ஆயிருந்துச்சு. அது போக நாலுக்கு மூணு, மூணுக்கு நாலு, அடுத்து ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி நாலுக்கு மூணு, இப்படி இது மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் எடுத்துக்கணும், எனக்கும் அது மாதிரி தான் கிடைக்கிது, வாய்ப்பு இருக்கான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்தா நாலாம் நம்பர் கூட மறுபடியும் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலுக்கு நாலு, ஆறுக்கு நாலு அப்படிங்கிற கூட வரலாம். சரி, அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரும் இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுதான் நான் எதிர்பார்க்கேன். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர் ஒன்றாம் நம்பர். அப்போ நம்ம ஒன்றாம் நம்பர் அதான் எதிர்பார்க்குறோம். இப்போ நாளைக்கு வந்தால் நமக்கு என்ன வரலாம்னா மூணாம் நம்பர் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். நல்லாவே ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி திரும்ப திரும்ப வந்த நம்பர் எல்லாமே ஒரே மாதிரி நம்பர். இப்போ ஒரே மாதிரி நம்பருக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் வின்னிங் எடுக்கிறதுக்கும் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.